நள்ளிரவில் நிர்வாணமாக சென்று கல்லறைகளை திறந்து பெண்களின் உடல்களை தோண்டி எடுத்து வெளியான பதற வைக்கும் சம்பவம். மத்திய பிரதேச மாநிலம் காண்ட்வாவில் பெண்களுடைய கல்லறைகளை தோண்டி அவர்களின் உடல்களை சிதைக்கும் அருவருப்பான சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்து இது மனித குலத்தையே அவமானப்படுத்தியுள்ளது. இரண்டு நாட்களுக்கு முன்பாக காண்ட்வாவில் கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்ட பெண்ணின் உறவினர்கள் மதச் சடங்குகளை செய்வதற்கு வந்தபோது கல்லறையில் திறந்த நிலையில் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார்கள். அதேபோல மற்றொரு புதிய கல்லறையும் இதேபோல இருந்ததை கண்டறிந்துள்ளார்கள். இதுகுறித்து காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்துள்ளார்கள். இதுகுறித்து விரைந்து வந்த காவல்துறையினர் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தபோது அதிர்ச்சியூட்டும் காட்சி வெளியாகியுள்ளது. இரண்டு இளைஞர்கள் முழு நிர்வாணமாக ஒரு கல்லறை நோக்கி நடந்து செல்கிறார்கள். சிசிடிவி கேமராவை கண்டதும் கல்லறையில் இருந்து ஒரு துணியை தூக்கி அதை மூடுகிறார். இதுகுறித்த விசாரணையில் அயூப் கான் என்பவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். கடுமையான விசாரணைக்குப் பிறகு அவர் சடலங்களை அவமதித்ததாக குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளார். சுமார் நான்கு மாதங்களுக்கு முன்பு மே இருபது ஆம் தேதி அமாவாசை அன்று பிரதான கல்லறை உட்பட இரண்டு கல்லறைகளில் ஆறு கல்லறைகள் திறந்திருந்தன. இது தாந்திரிக சடங்குகளின் ஒரு பகுதியாக செய்யப்பட்டதாக சந்தேகிக்கப்பட்டது. அனைத்து கல்லறைகளும் சுமார் ஐம்பது வயதுடைய பெண்களுடையவை என்று குடும்பத்தினர் தெரிவித்தனர். கல்லறைகள் கால் முனையிலிருந்து திறக்கப்பட்டிருந்தன. மேலும் உடல்களை மூடியிருந்த கவசங்களும் சிதைக்கப்பட்டிருந்தன.